அபிராமி சேகர் யூடியூப் சேனல் நேயர்களுக்கு அபிராமி சேகரின் அன்பான வணக்கங்கள் நீங்க அவரோடு எது பார்த்துட்டு இருக்கக்கூடிய சனி பகவானுடைய பேர்ச்சி மகர ராசியில் பிறந்தவங்களுக்கு எப்படி இருக்கும் சனி பகவானுடைய பேர்ச்சி திருக்கணித பஞ்சாங்க எப்படி பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு மார்ச் இருபத்தொன்போதாம் தேதி அதாவது சனிக்கிழமை அவர் பயிற்சி ஆகிறார் நைட்டு கிட்டத்தட்ட சுமார் ஒன்பது மணி நாற்பத்தி மூணு நிமிஷத்துக்கு உங்களுடைய ராசிக்கு ரெண்டாம் இடத்துலேருந்து மூன்றாம் இடத்துக்கு போகிறார் வரைக்கும் மகர ராசியில பிறந்தவங்களுக்கு ஏழரை சனியாக இருந்தது அதுலேயும் அவர் சனியாக இருந்தவர் இப்போ மூன்றாம் இடத்துக்கு போகிறார் சனி பகவானுடைய ஆதிக்கத்திலிருந்து இருந்து நீங்க முழுமையாக விடுபடுறீங்கன்னு தான் அர்த்தம் அப்படி போது சனி பகவான் கிட்டத்தட்ட கும்பர ராசிலிருந்தே மீன ராசிக்கு போய் கிட்டத்தட்ட இருபத்தி ஆறு மாதங்கள் அங்கே சஞ்சாரம் பண்றார் அந்த இருபத்தி ஆறு மாதத்துல அங்கே போ மீன ராசியில பூரட்டாதி நட்சத்திரம் உத்திரட்டாதி நட்சத்திரம் ரேவதி நட்சத்திரம் மூணு நட்சத்திரங்கள் இருக்கு பூரட்டாதி அப்படின்னா குரு பகவானுடைய நட்சத்திரம் உத்திரட்டாதினா சனி பகவானுடைய நட்சத்திரம் ரேவதினா புத்த பகவானுடைய நட்சத்திரம் இந்த மூன்று நட்சத்திரத்தின் வழியாக நமக்கு கிட்டத்தட்ட இருபத்தி ஆறு மாசத்துக்கு மகர ராசியில் பிறந்தவங்களுக்கு பலன் செய்ய போறார் எல்லா கிரகங்களுக்கும் பார்வை இருக்கிற மாதிரி சனி பகவானுக்கும் பார்வை உண்டு சனி பகவான் பாத்தீங்கன்னா உங்களுடைய மூன்றாம் இடத்துல இருந்து உங்க ராசிக்கு ஐந்தாம் இடத்தை பாக்குறார் உங்க ராசிக்கு அவரு ஒன்பதாம் இடத்தை பாக்குறார் உங்க ராசிக்கு அவர் பனிரெண்டாம் இடத்தை பாக்கிறார் ஆக அவர் இருக்கக்கூடிய இடம் அவர் செல்லக்கூடிய நட்சத்திரம் அவர் பார்க்கக்கூடிய பார்வை இதை அத்தனையும் வச்சிட்டு கணக்குல போது இந்த பயிற்சி உங்களுக்கு எப்படி இருக்கு ஃபர்ஸ்ட் நீங்க ஏழ்ற சென்னிலிருந்து விடுபட்டீங்க அதுல இருந்து விடுபட்டு நீங்க மூன்றாம் இடத்துக்கு போட்டார் சனி பகவான் கடந்த காலத்துல நீங்க பட்ட கஷ்டம் துன்பம் துயரம் வேதனை மன உளைச்சல்கள் அசிங்கங்கள் அவமானங்கள் இது மீண்டு உங்களுக்கு இறை அருள் கிடைப்பதற்கான வாய்ப்பு நிறையவே இருக்கும் அது சனி பகவான் உங்களுடைய ராசிக்கு மூன்றாம் இடத்துக்கு போறார் மூன்றாம் இடம் அப்படின்னாலே இறைவனுடைய அனுகிரகம்னு அர்த்தம் இறைவன் நமக்கு தோன்றா துணையாக இருந்து அனுகூலம் பண்ணாருன்னு அர்த்தம் வாழ்க்கையில ஒரு மனிதனுக்கு எப்பயெல்லாம் பிரச்சனைகள் போராட்டங்கள் மன குழப்பங்கள் நிம்மதியற்ற சூழ்நிலைகள் அசிங்கங்கள் அவமானங்கள் இருக்கும் அதுல இருந்தெல்லாம் அவன் மீண்டு வருவதற்கு இறைவன் யாரையாவது அனுப்புவார் அல்லது யாராவது உங்களுக்கு வந்து உதவி பண்ணுவாங்க அந்த இடத்துல சனி பகவான் இப்ப உங்களுக்கு இருக்கார் ஆக உங்களுடைய மூன்றாம் இடத்துல அவர் இருக்கிறது உங்களுக்கு தெய்வ அனுகூலத்தை கொடுப்பார் கடந்த காலத்துல பட்ட பிரச்சனைகள் வேதனைகள்ல இருந்து நீங்க விடுபடுவதற்கான வாய்ப்பு இந்த சனிப்பயிற்சி முழுவதுமே உங்களுக்கு இருக்கு இறைவன் உங்களுக்கு தோன்றா துணையாக இருந்து உதவி பண்ணுவார் அதனால தான் நம்ம முன்னோர்கள் சொன்னார்கள் தெய்வம் மனித ரூமின்னு ஏதோ ஒரு மனிதர்கள் ரூபத்தில் உங்களுக்கு வாழ்க்கையில் நீங்கள் பட்ட கஷ்டத்துக்கெல்லாம் விடிவுகளான விமோச்சனங்கள் வருவதற்கான வாய்ப்பு இந்த பயிற்சி முழுவதுமே உங்களுக்கு இருக்கு அது மட்டும் இல்ல மூன்றாம் இடம் நீங்க அடிக்கடி டிராவல் பண்ணுவீங்க எதிர்பாராத பயணம் அந்த பயணத்தால் உங்களுக்கு மகிழ்ச்சி சந்தோஷம் இருக்கு உங்களுடைய முயற்சிகள் அத்தனையும் சக்சஸ்ஃபுல்லாகும் உங்களுடைய எண்ணங்கள் சிந்தனைகள் செயலாக்கம் வரும் என்ன நினைக்கிறீங்களோ அது நடப்பதற்கான வாய்ப்புகள் நிறைய உண்டு ஸோ நீங்கள் என்னவாக ஆகணும் நினைக்கிறீங்களோ அதெல்லாமே நடக்கும் இந்த காலங்களில் நீங்க உங்களை பெரிய லெவலில் டெவலப் பண்ணுவீங்க அப்டேட் பண்ணுவீங்க நிறைய லேர்ன் பண்ணுவீங்க நிறைய ஏன் பண்ணுவீங்க இது அத்தனையுமே இந்த சனி ஆரம்பிச்சதுக்கு ஆரம்பிச்சதுக்கப்புறம் உங்க வாழ்க்கையில இருக்கு அது மட்டுமல்ல இந்த காலங்களில் நல்ல ஒரு நட்பு வட்டார உறவாகும் உறவுகளால் ஒரு பக்கம் மகிழ்ச்சி இன்னொரு பக்கம் சின்ன சின்ன மன வருத்தங்கள் ரெண்டுமே கலந்து நடக்கும் இந்த காலத்தில் உங்களுடைய ப்ராஜெக்ட் என்னவோ லைஃப்பில் உங்களுக்கான ஆம்பிஷன் என்ன அதை எப்படி நீங்கள் ஃபுல்ஃபில் பண்ணுறது அந்த ப்ராஜெக்டை நீங்கள் எப்படி சக்ஸஸ்ஃபுல்லாக கொண்டு போகிறதுங்கிறக்காக பிளானிங்கை பண்ணுங்க கண்டிப்பாக நீங்கள் ஜெயிப்பீங்க ஜெயிப்பதற்கான வாய்ப்புகள் உண்டு நீங்கள் எதிர்பார்த்த செய்திகள் எதிர்பாராத செய்திகள் அத்தனையுமே உங்களுக்கு ஏதோ ஒரு விதத்தில் நன்மையாக உங்களுக்கு முடியும் அதிலே மகர ராசியில் உங்களுக்கு சனி மூணில் இருக்கார் மூன்றாம் இடம் உங்களுடைய எண்ணம் சிந்தனை ஸோ நல்லா டெவலப் பண்ணுங்கள் நீங்கள் உங்களை அப்டேட் பண்றதுக்கான வாய்ப்பை நிறைய தேடுங்க நிறைய நீங்கள் முயற்சி பண்ண அவங்களோட அத்தனை காரியங்களும் நன்மையாக முடிவதற்கான வாய்ப்புகள் உங்களுக்கு இருந்துகிட்டே இருக்கு இறைவனுடைய இறைவனுடைய அனுகிரகம் பரிபூர்ணமாக உங்களுக்கு கிடைக்கும் சோ இந்த காலத்துல நீங்க ஏதாவது சிறு தொழில் பண்றீங்க சுய தொழில் பண்றீங்க அல்லது வீட்டில் வச்சு பிசினஸ் பண்றீங்க ஆன்லைன் பிசினஸ் பண்றீங்க குறிப்பாக சனி நாளைய பிளாட்வார பிஸ்னஸ் பண்றவங்க அத்தனை பேருக்கும் உங்களுடைய துறை உங்களுடைய தொழில் நல்லது ஒரு லாபத்தையும் வருமானத்தையும் சவாத்தையும் கொடுப்பதற்கான ஒரு வாய்ப்பு இந்த பயிற்சி முழுவதுமே இருக்குது அது மட்டுமில்லாம் இது ரொம்ப நாளாக வீடு மாறணும் இடம் மாறணும்னு நினைக்கிறவங்களுக்கு அதுக்கான வாய்ப்புகள் இருக்கு ரொம்ப நாளாக என்னுடைய சொத்து விற்கல என்னுடைய ப்ராப்பர்ட்டி ரொம்ப சேல் சேலாங்கமாக இருக்குது அது எங்களுக்குள்ள பார்ட்னர்ஷிப்போட பிரிவு இல்லாமல் இருக்குது அல்லது எங்களுடைய சொத்துக்கள் பாகப்பிரும்பணி இல்லாமல் இருக்குன்னு யாரெல்லாம் நினைக்கிறீங்களோ உங்களுக்கு எல்லாம் கண்டிப்பாக அந்த காரியங்கள் அத்தனை நடக்கும் டாக்குமெண்ட்டில் ரொம்ப நாளாக பிரச்சனை இருக்குங்கிறவங்களுக்கு அதெல்லாமே கிளியர் ஆகும் இது அத்தனையும் நடப்பதற்கான வாய்ப்புகள் உங்களுக்கு நிறையவே மகர ராசியில பிறந்தவங்களுக்கு இருக்கு எதிர்பாராத பயணம் அந்த பயணத்தன் நன்மை இதுவும் இருக்கு எந்த அளவுக்கு நீங்க முயற்சி பண்றீங்களோ அந்த அளவுக்கு நீங்க வாழ்க்கையில வெற்றி அடைவதற்கான வாய்ப்புகள் இந்த பயிற்சி முழுவதும் இருக்கு அது மட்டும் இல்ல சனி பகவான் உங்களுடைய ராசிக்கு அஞ்சாம் இடத்தை பார்க்கிற ஐந்தாம் இடம் உங்களை அறியாத மகிழ்ச்சி சந்தோஷம் என்டர்டைன்மெண்ட் இருக்கு ரொம்ப நாளா குடும்பத்துல சுபகாரியங்கள் நடக்கல சுப நிகழ்ச்சிகள் நடக்கல அப்படிங்கிறவங்களுக்கு சுபகாரியங்கள் சுப நிகழ்ச்சிகள் உண்டு அதில் நீங்கள் பார்ட்டிசிபேட் பண்ணுறதுக்கான வாய்ப்புகள் உண்டு அது மட்டுமல்ல உங்களுக்கு புதுசாக லவ் அஃபையாருக்கான பாசிபிலிட்டிஸ் உண்டு ஏற்கனவே நீங்கள் காதல் விஷயத்துல இருந்தால் உங்கள் லவ் சக்ஸஸ் ஆகி மேரேஜ் முடியும் இல்லைனாலும் புதுசாக இந்த காலங்களில் உங்களுக்கு அஃபையாருக்கான பாசிபிலிட்டிஸ் நிறைய உங்களுக்கு இருந்துகிட்டே இருக்குது அது மட்டுமல்ல யாருக்கெல்லாம் இந்த காலகட்டங்களில் பெரிய லெவலில் எனக்கு கடன் இருக்குது இது வரைக்கும் கடலில் நான் ரொம்ப அவஸ்தா இருக்கேன் கடன் வாங்கி கடன் வாங்கி ஓஞ்சி போயிட்டேன் வட்டி கட்டிட்டு இருக்கேன் மனசில் நிம்மதியெல்லாம் சந்தோஷம் இல்லைன்னு யாரெல்லாம் நினைக்கிறீங்களோ உங்களுக்கு இந்த சனிப்பயிற்சிக்கு அப்புறம் படிப்படியாக கடன் குறைவதற்கான வாய்ப்புகள் அல்லது ஏதோ ஒரு ரூபத்துல கடன் குறைவதற்கான சந்தர்ப்ப சூழ்நிலைகள் உங்களுக்கு உருவாகும் கடன் மட்டுமல்ல உங்களுக்கு பெரிய லெவலில் நோய் இருக்கு கிராமிக்கா தீர்க்க முடியாத வியாதி இருக்குது நோயினாலையும் ரொம்ப அவஸ்தாப்பட்டு இருக்கேன் அப்படின்னு யாரெல்லாம் ஃபீல் பண்ணுறீங்களோ உங்களுக்கு நோயிலிருந்து நீங்கள் விடுபடுவதற்கான வாய்ப்பு இந்த காலங்கள்ல நிறைய இருக்கு அது மட்டும் இல்ல ரொம்ப நாளா எனக்கு குழந்தை இல்லை அப்படின்னு யாரெல்லாம் ஃபீல் பண்றீங்களோ கண்டிப்பா உங்களுக்கு குழந்தை கிடைக்கும் குழந்தைக்காக ரொம்ப நாளா யாரெல்லாம் ட்ரீட்மெண்ட் எடுத்துட்டு இருக்கீங்களோ கண்டிப்பா உங்களுடைய ட்ரீட்மெண்ட் சக்ஸஸ்ஃபுல்லாகி உங்களுக்கு நன்மைகள் ஏற்படுவதற்கான வாய்ப்பு இருக்கு இந்த பேச்சு முழுவதுமே நீங்க எவ்வளவுக்கு அவ்வளோ நீங்க மகர ராசியில பிறந்தவங்க எல்லாம் கஷ்டப்பட்டீங்களோ அந்த அளவுக்கு இனிமேல் வருங்காலங்களில் மகிழ்ச்சி சந்தோஷம் இருக்கு பெரிய லெவல்ல உடல்நிலைக்குள்ளாம நீங்க சம்பாத்தியம் பண்ணுவீங்க யாரெல்லாம் கலைத்துறையில் இருக்கீங்களோ புகழ் அந்தஸ்து கிடைக்கும் வருமானங்கள் உங்களுக்கு கூடும் அது மட்டுமல்ல நீங்கள் அரசியல் சார்ந்த துறைகளில் இருக்கிறவங்களுக்கு நல்லதொரு ஏற்றம் முன்னேற்றம் உங்களுக்கு இருந்துகிட்டே இருக்கும் அதோட உங்களுடைய ராசிக்கு ஒன்பதாம் இடத்தை சனி பகவான் பார்க்குறேன் அப்படி இருந்தாலே நீங்கள் உங்களுக்கு லாங் ஜேர்னி போகிறதுக்கான வாய்ப்பு இருக்கு உங்களுடைய நீண்ட தூர பிளானிங் அல்லது நீண்ட தூர நீண்ட நாள் கனவு நினைவாவதற்கான வாய்ப்புகள் உண்டு நீங்கள் வந்து யாரெல்லாம் கம்பெனி மாறணும் யாரெல்லாம் ப்ரொஃபஷன் சேஞ்ச் பண்ணணும்னு நினைக்கிறீங்களோ கண்டிப்பாக உங்களுக்கு ப்ரொஃபஷன் சேஞ்ச் பண்ணுறதுக்கான வாய்ப்புகள் நிறையவே இருக்கு இருக்குது இந்த காலங்களில் உங்களுக்கு சேஞ்ச் ஆஃப் ப்ரொஃபஷன் இருக்குது சேஞ்ச் ஆஃப் பிளேஸஸ் இருக்கு சேஞ்ச் ஆஃப் கம்பெனிஸ் இருக்குது இது அத்தனையுமே பாசிபிலிட்டிஸ் இருக்குது நீங்கள் ஹையர் ஸ்டடிக்காக ஹையர் எஜுகேஷனுக்காக அதர் ஸ்டேட்டோ அதர் கண்ட்ரியோ அப்ராடோ போணுங்கிறவங்களுக்கு இந்த பயிற்சி நிறைய பாசிபிலிட்டிஸ் இருக்குது இந்த காலத்தில் அப்பாவுடைய அன்பு ஆதரவை யாரெல்லாம் இருக்கீங்களோ கண்டிப்பாக கிடைக்கும் யாரெல்லாம் செகண்ட் மேரேஜுக்கு ட்ரை பண்ணுறீங்களோ கண்டிப்பாக உங்களுக்கு திருமணம் நடத்துவதற்கான வாய்ப்பு நிறைய இருக்கு அது இல்லாமல் யாரெல்லாம் பிஸ்னஸ் பண்ணணும்னு நினைக்கிறீங்களோ உங்களுடைய பிஸ்னஸ் ஓரளவுக்கு நல்லாவே இருக்கும் உங்களுடைய பிஸ்னஸில் நீங்கள் யாரையாவது பார்ட்னர்ஷிப்போடு சேர்ந்து பிஸ்னஸ் பண்ணீங்கன்னா பார்ட்னர் லாபம் அடைவார் அல்லது பார்ட்னருக்காக நீங்கள் உழைக்க வேண்டிய சூழ்நிலைகள் நிறைய ஏற்படும் அது மட்டும் இல்ல சனி பகவான் உங்களுடைய ராசிக்கு பனிரெண்டாம் இடத்தை பார்க்குற நீங்கள் லைஃப்பில் முற்றிலும் புதிய சூழ்நிலைகள் புதிய இடங்களில் வாழ்க்கை நடத்துவதற்கான வாய்ப்பு உங்களுக்கு இருந்துகிட்டே இருக்கும் ஸோ இந்த காலகட்டங்களில் உங்களுடைய வெளிநாட்டு தொடர்புகள் அத்தனையும் உங்களுக்கு ஃபேவரபுளாக இருக்கும் ஃபர்தராக நீங்கள் ரிசர்ச் பண்ணுறீங்க அல்லது பிஹெச்டி பண்ணுறாங்க அப்படின்னா நீங்கள் தாராளமாக பண்ணலாம் ஏற்கனவே நீங்கள் பண்ணிட்டு இருந்தீங்கன்னா பாஸ் பண்ணுவீங்க அது மட்டும் இல்ல நான் பிஆருக்கு அப்ளை பண்ணிட்டு காத்துட்ருக்கேன் க்ரீன் கார்டுக்கு அப்ளை பண்ணியிருக்கேன் சிட்டிசன்ஷிப்புக்கு அப்ளை பண்ணியிருக்கேங்கிறவங்களுக்கு எல்லாருக்கும் இந்த காலங்களில் கண்டிப்பாக இதெல்லாம் கிடைக்கும் மெயினாக மகர ராசியில் பிறந்தவங்களுக்கு இந்த வருஷம் நீங்கள் இந்த சனிப்பயிற்சியில் ரொம்ப அலர்ட்டாக இருக்கிறது உங்களுடைய ப்ரொஃபஷனை பொறுத்த வரைக்கும் ரொம்ப கவனமாக இருங்க நீங்கள் கவர்மெண்ட் சர்வீஸில் இருந்தாலும் சரி ப்ரைவேட் செக்டாரில் இருந்தாலும் சரி எனி அது ரெப்யூட்டட் கன்சர்னில் ஒர்க் பண்ணாலும் சரி உங்களுடைய கரியர் உங்களுடைய ப்ரொஃபஷனில் ரொம்ப கவனம் அவசரப்பட்டு பார்க்குற வேலையை விட்டுறாதீங்க நல்ல கம்பெனி கிடைக்கிற வரைக்கும் இருக்கிற கம்பெனிக்கு பேப்பர் போடாதீங்க இது ரொம்ப ரொம்ப முக்கியம் ஏன்னா இந்த காலத்துல நீங்க ஆட்டோமேட்டிக் ரிட்டைர்மெண்ட் ஆயிட்டாலும் சரி அல்லது நீங்க விஆர்எஸ்ல வர்றதுக்கான வாய்ப்புகள் அல்லது வேலையை விட்டு வெளியில வர்றது வேலையை விட்டு வெளியேற்றப்படுவதற்கான சூழ்நிலைகள் நிறைய இருக்கு அதனால கிடைச்ச வேலையை நீங்க சாட்டிஸ்பைடா பண்ணுங்க அதுல ப்ரொமோஷன் கிடைக்கலன்னா பரவாயில்ல இன்க்ரிமெண்ட் அமையலைன்னா பரவாயில்ல இன்சென்டிவ் கிடைக்கலனாலும் நீங்க வெயிட் பண்ணுங்க ஸோ பெரிய லெவலில் மானிட்டரி பெனிஃபிட் இல்லைனாலும் பரவாயில்ல நமக்கே ஏதாவது ஒரு ஜாப் இருந்தால் போதுமானது நீங்கள் கவர்மெண்ட் சர்வீஸ்ல இருக்கலாம் ப்ரைவேட் செக்டாரில் இருக்கலாம் எனி அதர் ஃபியூச்சர் கன்சனில் நீங்கள் ஒர்க் பண்ணுறவங்களா இருக்கலாம் அல்லது எமெர்ஜன்சியில் இருக்கலாம் எதில் இருந்தாலும் உங்களுடைய ஜாபில் இந்த சனிப்பயிற்சி முழுவதுமே மகர ராசியில் பிறந்தவங்க ரொம்ப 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 கவனமாக இருங்க கடன் குறையிறது நோய் குறையிறது மகிழ்ச்சி சந்தோஷம் இதெல்லாம் ஒரு பக்கம் இருந்தாலும் வேலை ரொம்ப முக்கியம் வேலையில் ஃபேரிங் என்பது இருந்துகிட்டு இருக்கு வேலையில் மாற்றங்கள் என்பது இருந்துகிட்டே இருக்குது வேலையை அவசரப்பட்டு விட்டுறாதீங்க உங்களை வேலையை விட்டு தூக்குறதுக்கான வாய்ப்பு இருக்குது எங்கூட எல்லாம் ப்ரொமோஷன் ஆகிட்டாங்க இன்கிரிமெண்ட் ஆகிட்டாங்க பெரிய லெவலில் இருக்காங்கன்னு ஃபீல் பண்ணாதீங்க நமக்கு என்ன கிடைக்குமோ அதான் கிடைக்கும் ஸோ இந்த காலகட்டங்களில் சனி பகவான் தான் உங்களுக்கு செய்கிறதுக்கு இருக்காரு அதனால் இது விஷயத்தில் ரொம்ப கவனம் ஸோ இந்த காலகட்டங்களில் ஸோ உங்களோட மேரிட்டு லைஃப்பை பொறுத்த வரைக்கும் ஓரளவுக்கு மகிழ்ச்சி சந்தோஷகரமாக இருக்குது இந்த சனிப்பயிற்சி முழுவதுமே நீங்கள் உங்களுடைய குலதெய்வம் எதுவாக நல்லா வழிபாடு பண்ணுங்கள் உங்கள் இஷ்ட தெய்வத்தையும் நல்லா கும்பிட்டு வாங்க குறிப்பா இந்த காலங்களில் வைரவனுடைய வழிபாடும் ஆஞ்சநேயருடைய தரிசனமும் ரொம்ப ரொம்ப முக்கியமா பண்ணுங்க எங்கெல்லாம் சிவாலயங்கள் இருக்கோ அங்கெல்லாம் சிவ தரிசனம் சிவ அபிஷேகம் பண்ணிட்டு வாங்க நல்லதொரு ஏற்றம் முன்னேற்றம் உங்கள் வாழ்க்கையில் அமையும் நன்றி வணக்கம்